அன்பு நண்பர்களே, இதோ நான் ஸ்பெயினிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். ஸ்பெயின் Al Andalus என்று சொல்லக்கூடிய பகுதியிலே நாங்கள் உங்களோடு இனிமையான ஒரு இப்பொழுது மதியம் பன்னெண்டு மணியை இங்கே தாண்டிவிட்டது. இதுதான் Al Andalus என்ற பகுதி. அதிலும் குறிப்பாக குர்துபா என்று சொல்லக்கூடிய, அதாவது குர்துபா பள்ளிவாசல் தான் இது. இந்த பள்ளிவாசல் இஸ்லாமிய ஆட்சியிலே மிக பெரும் பங்களித்த ஒரு பள்ளிவாசல். இப்பொழுது கிறிஸ்தவ ஆலயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்குள்ளே வீடியோக்கள் பேசிக்கொண்டு எடுக்க முடியாது. நான் வேறொரு வீடியோவிலே அது சம்பந்தமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இப்பொழுது நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற விடயங்கள் இந்த வளாகத்தை பற்றி நேரடியாக நாங்கள் பார்ப்பது, எண்ணூறு வருட காலம் ஆட்சி செய்த முஸ்லிம்களின் இந்த இடங்கள் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்ற விடயங்களை தான் பார்க்க போகின்றோம். நீங்களும் என்னோடு சேர்ந்து ஏழாம் நூற்றாண்டுக்கு வரப்போகிறீர்கள். அந்த ஏழாம் நூற்றாண்டு தொடக்கம் பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்கும் நாங்கள் இதோ லைவாகவே பயணிக்கப் போகிறோம். உங்கள் எண்ணங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் பின்னோக்கி எடுத்துச் செல்லுங்கள். அந்த கற்பனைகளோடு இந்த வளாகத்தையும் சுற்றி பார்க்கின்ற சந்தர்ப்பத்தை இதோ பார்க்கின்றோம். அதிகம் அதிகமாக இந்த வீடியோக்களை ஷேர் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். மறைந்து போன அல்லது மறக்கடிக்கப்பட்ட அல்லது தெரியாத ஒரு வரலாற்றை புரட்டி எடுக்கும் முயற்சி, அதுவும் குறிப்பாக தமிழிலே நாங்கள் தரப்போகின்ற புதிய முயற்சியாக இந்த வீடியோக்கள் இருக்கப் போகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இதோ இன்னும் பல காட்சிகளுக்குள் உங்களை நான் அழைத்துச் செல்கின்றேன். இந்த பகுதிதான் தான் நுழைவாயில், முதலாவது நுழைவாயில். அதுக்கு பிறகு இன்னொரு நுழைவாயில் இருக்கிறது. இந்த நுழைவாயில், இதோ இருக்கிற இந்த நுழைவாயில், இந்த நுழைவாயிலுக்கு பிறகு இன்னொரு நுழைவாயில். ஆகவே மூன்று நுழைவாயில்கள் இந்த பள்ளிவாசலுக்குள் வருவதற்கு இருக்கிறது. இதுதான் பள்ளிவாசலுடைய பரப்பளவு. மிக பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல் இது. இதன் கதவு, இது ஒரு கதவு, அடுத்த கதவு, இப்படி மூன்று நான்கு கதவுகள் இருக்கிறது. நான் பள்ளிவாசல் வளாகத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும். இந்த வளாகத்துக்குள்ளே பேசிக்கொண்டு வீடியோக்கள் எடுக்க அனுமதி குறைவும், அனுமதி இல்லை என்றே சொல்ல வேண்டும். அதனால் நான் இந்த வளாகத்தை காட்டிவிட்டு இதன் சுற்றுப்புறத்துக்கு செல்கிறேன். அதற்கு முன்னதாக இதோ இருக்கிற இந்த மினராத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த மினராத் உலகிலேயே அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய மினரா, அதாவது முதலாவது மினராத் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு பிறகு பல மினராத்துகளின் புரட்சி இந்த மினராத்துக்கு பிறகுதான் ஆரம்பிக்கப்பட்டது. அப்துல் ரஹ்மான் மூன்று என்று சொல்லக்கூடிய அரசர் தான் இந்த மினராத்தை உருவாக்கி இந்த முழு குர்துபா பகுதிக்கும் பாங்கோசை கட்டுவதற்காக இந்த மினராத்திலே ஏறி பாங்கு சொன்ன இடம்தான் இது. அதற்கு பிறகு கிறிஸ்தவர்களின் ஆட்சிக்கு, இந்த கிறிஸ்தவர்களின் கைகளுக்கு இந்த ஆட்சி சென்ற பொழுது அவர்கள் பெல் நிலையமாக இப்பொழுது மாற்றி இருக்கிறார்கள். இதோ நீங்கள் பார்க்கலாம், பெல்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு கிறிஸ்தவ மணி ஒலிக்கும் பல்லாகத்தான் இந்த மினராத் இருந்திருக்கிறது. இது சுற்றுப்புற வளாகம். இங்கே இந்த பள்ளிவாசலுக்கு வெளியே இருக்கின்ற இந்த வளாகம், இதிலே ஆரஞ்சு மரங்கள் அன்றிலிருந்து நாட்டப்பட்டிருக்கிறது. இன்றும் கூட அந்த ஆரஞ்சு மரங்கள் நாட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு அப்பால் இதோ பார்க்கின்ற நீங்கள் இந்த வாயிலுக்குள் வருகின்ற பாதைகள் இப்படி சிறு கற்களால் அன்றைய காலத்திலே பதிக்கப்பட்டிருந்தது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கற்கள் இதற்காக பாவிக்கப்பட்டு இப்படி செப்பனிடப்பட்ட பாதை ஏழாம் நூற்றாண்டிலே உருவாக்கப்பட்டிருப்பது என்பது இன்றும் வரலாற்று ஆசிரியர்கள் வியந்து பார்க்கின்ற ஒரு முறைமையாக இருக்கிறது. அதுக்கு பிறகு நீர்ப்பாசன முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது முஸ்லிம்களால். ஸ்பெயினுக்கு, குறிப்பாக ஐரோப்பாவுக்கு விவசாயத்துறையிலே பெரும் புரட்சியை ஏற்படுத்தியவர்கள் முஸ்லிம்கள் என வரலாற்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த விவசாயத்தில் புரட்சியை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, நீர்ப்பாசன முறைகளையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இதோ பாருங்கள், இவ்வாறான ஒரு நீர்ப்பாசன முறைமை. இதற்கு பிறகுதான் உலகிலே இவ்வாறான நீர்ப்பாசனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அங்கே அதோ தூரமாக இருக்கின்ற பகுதிகளிலே நான் அங்கே சென்றால் இந்த லைவை நிப்பாட்ட சொல்வார்கள், அதனால் போகவில்லை. தூரத்திலிருந்து பாருங்கள், அங்கிருந்து நீர் இறைக்கப்படுகிறது. அந்த இறைக்கப்பட்ட நீர் இந்த கால்வாய் வழியாக அப்படியே ஒவ்வொரு மரங்களுக்காக செல்கின்ற நீர்ப்பாசன முறைமை அறிமுகப்படுத்தியது முஸ்லிம்களால். நண்பர்களே, மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய தமிழிலே அதாவது ஸ்பெயின் வரலாற்றை நேரடியாக ஸ்பெயினில் இருந்தே Al Andalus என்று இந்த பகுதிக்கு சொல்வார்கள். இந்த சுற்றுவட்டார பகுதிதான் இஸ்லாமிய ஆட்சியிலே கொடிகட்டி பறந்த பிரதேசம். அதிலும் குறிப்பாக குர்துபா பள்ளிவாசலில் இருந்துதான் இந்த லைவ் நிகழ்ச்சியை செய்து உங்களுக்காக நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். முடிந்தவரை நிறைய இந்த வீடியோக்களை ஷேர் செய்யுங்கள். நிறைய பேர் இந்த வரலாற்றையும் தற்போதைய நிலைமையையும் பார்த்துக் கொள்வதற்காகத்தான் இந்த லைவ் நிகழ்ச்சியை உங்களோடு தருகின்றோம். இந்த வளாகம் இப்பொழுது நாங்கள் வளாகத்தை விட்டு வெளியே செல்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். இதோ பள்ளியினுடைய பரப்பளவை பாருங்கள், எவ்வளவு பெரிய பள்ளிவாசல் என்று. பள்ளிவாசலின் உள்ளே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தூண்கள், வெள்ளை நிற வெள்ளை சிவப்பு கலந்த தூண்கள் தூண்கள் கட்டப்பட்ட ஒரு மிக பிரமாண்டமான பள்ளிவாசல். அதாவது இஸ்லாமிய கட்டிடக்கலையின் உச்சகட்டத்தை சொல்லக்கூடிய ஒரு இதாக இருக்கிறது. இப்பொழுது பாங்குகளும் ஜிக்கர்களும் ஒலித்துக் கொண்டிருந்த இந்த இடங்கள், பாடல்கள், இசைகள், இதோ சில நேரங்களில் நடனங்கள் கூட இருக்கக்கூடிய இடங்களாக மாறிவிட்டது என்பது உண்மையிலேயே மனதுக்கு மிக வருத்தமாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இதோ பாடல்களை ஒலித்துக் கொண்டு இங்கே இருந்திருக்கிற காட்சி இப்பொழுது இருக்கிறது. ஆனால் இந்த வளாகம் முழுக்க பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து ஜிக்ர்களும் குர்ஆனோசைகளும் பாங்கோசைகளும் கேட்ட இடம் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையில் நெஞ்சு கொஞ்சம் கனக்கிறது, கண்ணீர் வரவழைக்கிறது. அப்படிப்பட்ட காட்சியை இப்பொழுது பார்க்கின்றோம். பாருங்கள், இந்த வளாகத்திலிருந்து நாங்கள் இதுதான் குர்துபா பள்ளிவாசல், இப்பொழுது சர்ச்சாக மாற்றப்பட்டிருக்கிற பள்ளிவாசல். ஆனால் எண்ணூறு வருடகால இஸ்லாமிய ஆட்சியின் வடுக்களாகவும் சாட்சியங்களாகவும் இருக்கின்ற இதோ இந்த பள்ளிவாசலின் இந்த வளாகத்திலிருந்து இப்பொழுது நாங்கள் வெளிக்கு செல்ல இருக்கின்றோம். இந்த வெளிப்பகுதி மிக முக்கியமாக கருதப்படுகின்ற வெளிப்பகுதி. ஒரு வாசல் வழியாக இதோ நாங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த பள்ளிவாசலை விட்டு வெளியே வந்தவுடன் தன் வீட்டுத் தொகுதிகள் இருந்திருக்கிறது. இதோ வீட்டுத் தொகுதிகளும் கடை தொகுதிகளும். இந்த செப்பனிடப்பட்ட பாதைகள் அந்த ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டுகளிலே இவ்வாறான பாதைகள் அமைப்பதென்பது கனவிலும் நடக்க முடியாத ஒரு காரியமாக இருந்த நிலைமையில் தான் இப்படி பாதைகள் அமைத்து முஸ்லிம்கள் புரட்சி செய்திருக்கிறார்கள். ஐரோப்பா வியக்கும் அளவுக்கு இந்த பாதைகள் இருந்திருக்கிறது. இந்த பாதைகள் எங்கும் குறுக்கு தெருக்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு குறுக்கு தெருக்களும் மிகவும் செப்பனிடப்பட்ட பாதைகளாக இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நான் வரலாற்றோடு பேசுகின்றேன், எதையுமே கற்பனையாக இல்லை. வரலாற்று ஆதாரங்களை திரட்டி கொண்டுதான் இந்த விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதோ இந்த பகுதி நூல்நிலை, அதாவது புத்தக விற்பனை கடைகளாக இருந்த பிரதேசங்கள் இது. இங்கே பல்லாயிரக்கணக்கான புத்தக கடைகள் இங்கே பள்ளிவாசலுக்கு வெளியே அமைந்திருந்தது அன்றைய காலத்திலே. ஏனென்றால் எழுபதுக்கு மேற்பட்ட நூலகங்கள் இந்த குர்துபாவை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுக்கு அறிவு பொக்கிஷங்களும் அறிஞர்களும் நிறைந்த ஒரு பிரதேசமாக இந்த குர்துபா இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் இவைகள் எல்லாம் புத்தகங்கள் விற்கின்ற நிலையங்களாக இருந்து இப்பொழுது உல்லாச பிரயாணிகள் குடிபானங்கள் குடிக்கும் நிலையங்களாகவும் ஓனமெண்ட்ஸ் கடைகளாகவும் இருக்கிறதை பார்க்கின்றோம். இப்படியே செல்கின்ற பொழுதும் இதோ இந்த பக்கமாக இன்னும் இந்த பாதைகள், பதிக்கப்பட்ட பாதைகளும் அதில் பதிக்கப்பட்ட கற்களையும் நீங்கள் பார்த்தால் விளங்கும் எவ்வளவு அபிவிருத்தி அடைந்த ஒரு திட்டமாக அன்றைய காலகட்டத்திலே அதை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று. இப்பொழுது பார்க்கின்ற பொழுது இது சின்ன விடயமாக விளங்கினாலும் அந்த ஏழாம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே இவ்வாறான விடயங்களை சாதிப்பதென்பது மிகவும் கச்சிதமாக அறிவு நுணுக்கங்கள் உச்சகட்டத்துக்கு சென்ற ஒரு சமூகத்தால் தான் இப்படி கட்டியெழுப்ப முடியும். இதோ இருக்கிற நான் ஆரம்பத்திலே காட்டின மினராத், இந்த மினராத் இருக்கிறது, அதனை பற்றி சற்று நேரத்திலே சொல்கின்றேன். எனவே இப்படியான அதாவது பல நூறு பல்கலைக்கழகங்கள் இங்கே இருந்திருக்கிறது. பல அறிஞர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். விவசாயத்துறை, விஞ்ஞானம், தாவரவியல், பொருளியல், அரசியல், இப்படி பல அறிஞர்கள் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட, உலகத்தால் போற்றப்பட்ட அறிஞர்கள் இந்த குர்துபாவிலே வாழ்ந்திருக்கிறார்கள். இதோ மினராத் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மினராத் அப்துல் ரஹ்மான் மூன்று என்ற அரசரினால் கட்டப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு மினராத். பாங்கோசை பாங்கு சொல்வதற்காக சொல்லப்பட்ட கட்டப்பட்ட இடம். இதற்கு பிறகுதான், இந்த மினராத்துக்கு பிறகு அப்பாசியர்களின் ஆட்சி, ஃபாத்திமத்துகளின் ஆட்சி, இவர்களும் இந்த மினராத்துகளை பார்த்து டமஸ்கஸிலே இது போன்ற மினராத்துகளை கட்ட ஆரம்பித்தது இந்த மினராத்துகளுக்கு பிறகு. இப்படி கட்டிடக்கலையின் அதி உச்சம் தொட்ட ஒரு இடமாக ஸ்பெயின் அன்று இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு இன்றும் கூட ரபாத்திலே, மொரோக்கோவில் இருக்கக்கூடிய ரபாத்திலே இது போன்ற மினராத்துகள் இப்பொழுது அமைக்கப்பட்டு சாட்சிகளாக இருப்பதை பார்க்கின்றோம்.
இதோ கடை தெருக்களுக்கு ஊடாக நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், ஏழாம் நூற்றாண்டுக்கு நீங்கள் செல்லுங்கள். ஏழாம் நூற்றாண்டுக்கு நீங்கள் உள்நுழைந்தால் தான் இந்த கற்பனையோடு உங்களுக்கு பார்க்கின்ற பொழுது புரியும் இதனது விருத்தி. நாங்கள் இந்த காணொலிகளை இப்பொழுது கண்ணோட்டத்திலே பார்த்தால் இது இப்பொழுது செய்தது போல் இருந்தாலும் கூட அன்றைய காலகட்டத்திலே இது மிகப்பெரிய ஒரு சவாலாகவும் மிகப்பெரிய பொக்கிஷமாகவுமே இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது பள்ளிவாசலின் அடுத்த சுற்றுப்புறத்துக்காக செல்கின்றோம். இங்கே இமாம் குர்துபி, உலக புகழ்பெற்ற முஸ்லிம்களின் மிக கண்ணியமாக பார்க்கப்படுகின்ற ஒரு இமாம் தான் இமாம் குர்துபி அவர்கள். அவர்கள் பிறந்த மண்ணும் வாழ்ந்த மண்ணும் இந்த குர்துபா தான். அவர்கள் இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பொழுது எகிப்துக்கு சென்று அங்கேதான் குர்ஆனுக்குடைய தப்சீரை எழுதுகிறார்கள். அஹ்காமுல் குர்ஆன் என்று நினைக்கிறேன். அந்த குர்ஆனுக்குரிய தப்சீரை எழுதிய அந்த தப்சீர் ஆசிரியர் மிக பெரும் அறிஞர் இமாம் குர்துபி அவர்கள் பிறந்த மண் இது. இப்படி நிறைய இஸ்லாமிய உலகம் போற்றும் அறிஞர்கள் வாழ்ந்த இடம். நிறைய ஐரோப்பாவிலிருந்து நிறைய கல்விமான்கள் இங்கே வந்து கல்வி சம்பந்தமான விவாதங்களை நடத்தி சென்றிருக்கிறார்கள். அந்த கல்வி கூடத்தின் மையமாக இருந்த குர்துபா பள்ளிவாசல் இதோ அதன் வெளிப்புறம். இது ஒரு வாசல். இந்த ஒரு வாசல் வழியாக அங்கே செல்லலாம். உள்ளே வீடியோக்கள் ஆடியோவோடு வீடியோ எடுக்க அனுமதி இல்லாதனால் நான் வெளிப்புறத்திலிருந்து போகின்றேன். இது சம்பந்தமாக எனது உள் வீடியோ ஒன்றை வேறொரு வீடியோவிலே வெளியிடுகிறேன், கட்டாயமாக பாருங்கள். இன்று ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான உல்லாச பயணிகள் இந்த பள்ளிவாசலை பார்ப்பதற்கு வருகை தருவார்கள். ஆனால் இப்பொழுது இது பள்ளிவாசலாக இயங்குவதில்லை. இது ஒரு சர்ச்சாக இருக்கிறது. சர்ச்சாக சில பகுதிகள் சர்ச்சாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏனைய பகுதிகளை அப்படியே வைத்திருக்கிறார்கள். யுனெஸ்கோ நிறுவனத்தினால் பாதுகாக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இப்பொழுது இது இருந்து கொண்டிருக்கிறது. இனி இந்த பகுதியின் வெளிப்பகுதிக்கு நாங்கள் செல்கின்ற பொழுது இப்படி பாதைகள் இருக்கிறது. இப்படி அங்கும் இங்குமாக குறுக்கு தெருக்களோடு பாதைகள் அமைக்கப்பட்டிருந்த நேரத்திலே இந்த இடத்திலே ஏழாம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே சுமார் ஐந்து லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்திருக்கிறது. அந்த நூற்றாண்டிலே ஐந்து லட்சம் குடும்பம் என்பது மிகப்பெரிய எண்ணிக்கை அளவிலான குடும்பங்கள். வியக்கத்தக்க அளவிலே ஐந்து லட்சங்கள் குடும்பங்கள் இந்த ஆட்சியின் கீழ் இருந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது வரலாற்று வரலாற்று ஆசிரியர்கள் அன்னார்ந்து பார்க்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் அனைவருக்கும் தேவையான குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, இப்படி நீர்ப்பாசனம், இவை எல்லாவற்றையும் இந்த அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கிறது அந்த காலத்திலே. அதனால் தான் இந்த வரலாற்றை, ஸ்பெயின் வரலாற்றை எந்த ஒரு வரலாற்று ஆசிரியர்கள் இந்த வரலாற்றை பற்றி குறிப்பிடும் பொழுதும் பொற்காலம் என்று வர்ணிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரும் விருத்தியை அந்த காலத்திலே அவர்கள் செய்ததனால் தான் இந்த ஸ்பெயின் வரலாற்றை பொற்காலம் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மிக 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 அரிதாகத்தான் இந்த வரலாற்றை யாராவது விமர்சித்திருப்பார்கள். அப்படி விமர்சனங்களுக்கு அப்பால் பட்டு போற்றுகின்ற ஒரு வரலாறாக இந்த ஸ்பெயின் முஸ்லிம்களின் வரலாறு இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதுவும் பள்ளியினுடைய சுவர் பகுதிதான். இப்படி பாதைகள் இவைகளெல்லாம் அந்த காலத்திலே மக்கள் குடியிருந்த கட்டிடங்கள். இப்படி பள்ளிவாசலை சுற்றி மக்கள் குடியிருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு மிக முக்கியமான இந்த பள்ளிவாசலுக்கு கொஞ்சம் வெளியே ஒரு பத்து பதினைந்து மீட்டர்களுக்கு அப்பால் ஒரு முக்கியமான ஒரு பாலம் இருக்கிறது. ரோமன் பாலம் என்று இப்பொழுது அழைப்பார்கள் இந்த பாலத்தை. இந்த பாலம் அமைக்கப்பட்டு முக்கியமான வணிக தொடர்புகளையும் இந்த குர்துபாவின் அரசாட்சியை நிலைநாட்டுவதற்காக கட்டப்பட்ட ஒரு பாலம் தான் இது. பின்னர் இந்த பாலம் சிதைவடைந்து ரோமர்கள் இந்த பாலத்தை மறுசீரமைத்தாலும் கூட இந்த பாலத்துக்கும் முஸ்லிம்களின் ஆட்சிக்கும் தொடர்பு இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது ஸ்பெயின் இந்த Al Andalus பகுதி, Al Andalus என்று குறிப்பிடுகின்ற பகுதிகள் எது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிரனாடா, கொரடோபா, செவில்லா, இந்த பகுதிகள் எல்லாம் இணைந்ததுதான் Al Andalus என்று அழைப்பார்கள். இதோ பாலம் பாருங்கள். இப்படியான வகையிலே ஒரு ஸ்ட்ரக்சரோடு அந்தைய காலத்திலே வியக்கத்தக்க பாலமாகவே இது கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேலால் கோபுரங்கள் எல்லாம் கட்டி இந்த பகுதியை பாதுகாத்திருக்கிறார்கள். இது மக்கள் வாழ்ந்த பகுதி. இதோ எல்லாம் உருமாற்றப்பட்டிருக்கிறது. கட்டிடங்களின் நினைவுகள் மட்டுமல்ல, ஏன் ஊர்களின் பெயர்கள் கூட, நிறைய ஊர்கள் அரபு பெயர்களிலே இருந்த ஊர்கள் எல்லாம் இப்பொழுது அவைகள் வேறு பெயர்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி அனைத்துமே சென்றுவிட்ட நிலைமையிலே தான் ஸ்பெயின் இந்த நிலைமையில் இப்பொழுது ஸ்பெயினின் இந்த கொரடோபா பகுதி காட்சியளிக்கிறது. கொரடோபா கூட குர்துபா என்று அழைக்கப்பட்ட ஒரு பிரதேசமாகும். குர்துபா தான் கொரடோபாவாக மாறி இன்றைக்கும் குர்துபா என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இது குர்துபா என்று அழைக்கப்பட்ட பெயர். நண்பர்களே, இந்த வரலாற்று சுவடுகளை இப்பொழுதுள்ள புதிய தலைமுறையினர் அறிந்திருக்க வேண்டும். எண்ணூறு வருட காலம் ஒரு ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சி, அதுவும் ஐரோப்பாவுக்குள்ளே நுழைந்திருக்கிறது என்றால் அன்றைய காலகட்டத்திலே இஸ்லாம் எவ்வளவு வேகமாக பரவி இருக்கிறது என்பது ஆச்சரியப்படத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இஸ்லாத்தின் எதிரிகள் திட்டம் போட்டு திட்டம் போட்டு இந்த ஆட்சி கவிழ்ப்பிலே மும்முரமாக இருந்துதான் இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கிறது.
இந்த சிறு நிகழ்வுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். வெளிப்புற காட்சிகள், தற்போதைய காட்சிகள், ஆனால் இவை அனைத்தும் ஏழாம் நூற்றாண்டுகளிலே தொடங்கிய சாட்சிகள் இப்பொழுது நூற்றாண்டுகள் கடந்தும் கம்பீரமாக நின்று இஸ்லாமிய வரலாற்றையும் முஸ்லிம்களின் பங்களிப்பையும் ஐரோப்பாவுக்கு முஸ்லிம்கள் செய்த பங்களிப்பு இவைகள் போன்றவற்றை பறைசாற்றுவது சாட்சியமாக பார்க்க பல நூற்றுக்கணக்கான உல்லாச பயணிகள் வந்து இங்கே இந்த விடயங்களை பார்த்து செல்வதோடு மட்டுமல்லாது அந்த காலத்திலே முஸ்லிம்களின் சக்தியை புரிந்து கொள்ளக்கூடிய காட்சியாகவும் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதற்குரிய சாட்சிகள் தான் இவ்வளவு பெருந்திரளான மக்கள் வந்து தினம் தினம் இந்த அடையாளங்களை, சாட்சிகளை காட்சிப்படுத்தி செல்கின்ற இந்த காட்சிகளை நீங்களும் நேரலையாகவே பார்க்க கிடைப்பது எங்களுக்கும் சந்தோஷம். அந்த வகையிலே எழுநூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு தாரிக் பின் ஜியாத் என்று சொல்லக்கூடிய ஒரு படை தளபதி சுமார் ஏழாயிரம் படையினரோடு ஸ்பெயினுக்குள் நுழைந்து ஜபல் அல் தாரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதேசம் இப்பொழுது ஜிப்ரல்தார் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து இந்த படையை நகர்த்தி சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்கள் தாண்டி இந்த பகுதியை வந்தடைந்து இந்த பகுதியிலே தான் ஆட்சி அமைத்து அந்த ஆட்சி தான் பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்கும் நீடித்த ஆட்சியாகவும் ஐரோப்பாவுக்கு மிக பெரும் கலங்கரை விளக்கமாகவும் இருந்த ஆட்சியாக பார்க்கப்படுகிறது. எனவே இருளில் இருந்த ஐரோப்பாவுக்கு வெளிச்சம் கொடுத்த ஸ்பெயினின் முஸ்லிம்களின் ஆட்சி என்றுதான் இதனை வர்ணிக்க வேண்டும். அப்படித்தான் வரலாற்றாசிரியர்களும் வர்ணித்திருக்கிறார்கள். அந்த வரலாற்றின் சிறு துணுக்குகளோடு தான் உங்களை நான் இப்பொழுது சந்திக்கின்றேன். இது பற்றிய மேலதிகமான நிறைய விடயங்களை உங்களோடு நான் பகிர இருக்கின்றேன். இந்த வீடியோக்களை இளைய தலைமுறையினரும் அறிந்து கொள்ள, ஏன் நம் பலர் தெரியாத இந்த விடயங்களை அறியாமல் இருக்கிறார்கள், அவர்களும் அறிந்து கொள்ள இந்த பக்கங்களை அறிமுகப்படுத்துங்கள். இந்த வீடியோக்களை நிறைய ஷேர் செய்யுங்கள். எனவே இதோ குர்துபாவின் குர்துபா பள்ளியை சுற்றிய வளாகத்தின் இந்த பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிகவும் சந்தோஷம். எனது இந்த பேஜ்களுக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவு ரொம்பவும் இன்றியமையாதது. தொடர்ந்தும் ஆதரவை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஆதரவை தொடர்ந்தும் நீங்கள் இன்னும் இன்னும் தர வேண்டும் என்ற கோரிக்கையோடு இதோ ஸ்பெயினின் இந்த எண்ணூறு வருடகால ஆட்சியின் சில சாட்சியங்களை உங்களோடு பகிர கிடைத்தமையிட்டு நான் இறைவனுக்கு நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை ஸ்பெயினின் வரலாற்று தடயங்களோடு மீண்டும் சந்திக்கின்றோம். அதுவரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.